எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இந்த சூழ்நிலையில் நாம் என்ன செய்யலாம்? ஒரு ஆத்மா கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வந்து அவங்க சொந்தக்காரங்களுக்கு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்த இந்த சென்டருக்கு, ராஜயோகம் சென்டர் நடத்துறதுக்கு இவங்க கேட்குறாங்க. அவங்களும் கொடுக்குறாங்க. அந்த இடம் வந்து ரொம்ப என்ன சொல்றது, நிறைய ஒர்க் பண்ணணும், ரெடி பண்ணணும் அதை. அப்போ தான் இது யூஸ் பண்ணவே முடியும். அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த ஓனர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்காங்க, எனக்கு வாடகையே தர வேண்டாம் அப்படின்றாங்க. அப்போ இந்த ராஜயோகிகளெல்லாம் சேர்ந்து காசெல்லாம் போட்டு நிறைய ரூபா லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அதை ரெடி பண்ணிடுறாங்க. இவங்க அங்கே சென்டர் நடத்துகிறாங்க. நிறைய ஆத்மாக்கள் வராங்க, நாலேஜ் எடுத்துக்கிறாங்க. இப்படி சில பல வருடங்கள் ஓடுது. இவங்களும் வாடகை வாங்கலை. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஓனர்ன்றவங்க இந்த சென்டரை பார்க்க வராங்க. பார்க்க வரும்போது தான் தெரியுது, இவங்க ரொம்ப பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. அப்போ என்ன நினைக்கிறாங்க, நம்ம இடம் தானே, என்ன இருந்தாலும் இத்தனை வருஷம் ஃப்ரீயாக கொடுத்துட்டோமே அப்படின்னு அவங்களுக்கு தோணுது. அவங்களுக்கு மனக்கசப்பு, அதாவது சும்மா கொடுத்துட்டோன்ற மாதிரி. இவங்க அதை ஆதங்கத்தை தெரிவிக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, சரி நாங்கள் வாடகை தரோம் அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டு பேசி அதுலேருந்து வாடகை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி சில வருஷங்கள் வாடகையில் ஓட்டுறாங்க. திடீர்னு ஒரு நாள் இந்த ஓனர் வந்து சொல்கிறாங்க, நான் இந்த இடத்த நான் விற்றுட்டேன், அதனால அந்த ஓனர் வந்து நீங்கள் காலி பண்ணுங்கன்னு சொல்கிறாரு, நீங்கள் காலி பண்ணுங்க அப்படின்னு இவங்க வந்து சொல்கிறாங்க. இத்தனைக்கும் இவங்கெல்லாம் சொந்தக்காரங்க தான், யார் இதை எடுத்து பண்ணவங்களும் கொடுத்தவங்களும். இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி இதை மாதிரிலாம் பண்ணலாம், எங்களை கேட்காம எப்படி நீங்கள் கொடுக்கலாம், வாங்குறதுன்னா நாங்களே கூட வாங்கியிருப்போமே, இப்படிலாம் பேசுகிறாங்க. இவங்க என்ன பண்ண, அந்த புது ஓனர்னு சொல்கிறவங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க. இவங்க வந்து கனெக்ட் பண்ண மாட்டாங்க. இவ ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் வந்து நிற்கும் போது இவங்க நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. நானும் சில டைம் கொடுங்க, நானும் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே, இப்போ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்கிறேன், அது உங்களுக்கு ஓகேவான்னு பாருங்கள். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல வழிகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இங்கே பாருங்களேன், என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துலேருந்தே பாருங்களேன், இவங்க ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க. ஒருத்தவங்க ப்ராக்டிசிங் பிகே, அந்த ஓனருன்றவங்க 7 days course எடுத்திருக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் ப்ராக்டிசிங் பிகே கிடையாது. ஸோ சொந்தக்காரங்கன்றதுனால வெறும் வாய் வழியில் அவங்க இடத்த எடுத்துக்கிறேன், நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இவங்க சொல்கிறாங்க, இந்த இடம் ஒரு மாதிரி பாழடைஞ்சிருக்கு, அதை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க, ஃப்ரீயாக வச்சுக்கோங்கன்ட்டாங்க. இவங்க ஓரலாக சொன்னதை வச்சு பண்ணிட்டாங்க. ஆனால் பல வருஷங்கள் அவங்க ஃப்ரீயாகவே இருந்திருக்காங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ஆக்சுவலாக இது வந்து என்ன பண்ணிருக்கணும்னா டாக்குமெண்ட் பண்ணியிருக்கணும். என்ன பண்ணிருக்கணும், நீங்கள் இடத்த கொடுத்தீங்க, நாங்கள் இத்தனை லட்ச ரூபா கொடுத்து அதை ரெடி பண்ணியிருக்கிறோம், இதனால் நாங்கள் இத்தனை வருஷம் நாங்கள் யூஸ் பண்ண தான் போகிறோம், அதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஒத்துக்கணும், நாளைக்கு நீங்கள் வந்து வாடகை கொடுன்னு வந்தெல்லாம் கேட்கக்கூடாது, இது மாதிரி ஏதோ ஒரு கிளாஸ் வாங்கியிருக்கணும். இல்லை வாடகை வாங்கினாங்களே அப்போது இவங்க எழுதிருக்கணும், இது வந்து நாங்கள் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு கொடுங்க, இனி ஒரு 20 வருஷத்துக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கியிருக்கணும். அங்கேயும் அவங்க அந்த மாதிரி பண்ண மாதிரி தெரியல. ஸோ டாக்குமெண்டேஷன் பண்ணாதது தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு தோணுது. சரி, இப்போ பிரச்சனை நடந்துச்சு, இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ இந்த புது ஓனர்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர்கிட்ட பேசி பார்க்கலாம். இங்கேயே நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம், வாடகை இவங்களுக்கு கொடுத்ததை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லலாம். இது ஒரு சொல்யூஷனாக இருக்கலாம். இல்லை இந்த இடத்தை நாங்களே வாங்கிக்கிறோம், ஏன்னா ஏற்கனவே இவங்க ரொம்ப வருஷமாக அங்கே இருக்காங்க, மாணவர்கள்லாம் காசு போட்டு அதை சொந்தமாக வாங்கிக்கலாம், அது உங்களால் முடியுமா இருந்தால் அந்த மாதிரியும் பேசி பார்க்கலாம். இது அடுத்த வேலை. இல்லையா ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் நாங்கள் இருக்கோம், நாங்கள் வேற ஒரு இடம் பார்த்துட்டு போகிற வரைக்கும் எங்களுக்கு நீங்கள் கொடுத்தே ஆகணும், நாங்கள் ஒரு ஆர்கனைசேஷனை டக்குன்னு நீங்கள் நினச்சோன்னா அடுத்த நாள் கிளம்பியெல்லாம் போக முடியாது, ஒரு 6 மாதம் டைம் கொடுங்க. இவங்க ஆக்சுவலாக தேடிட்டு தான் இருக்காங்க வேறு இடம், அது வரைக்கும் கிடைக்கல. ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த இடத்த விட்டு போகிற மனசு இல்லை, ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க இவங்க. ஓகே, இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த இடத்த ரெடி பண்ணுறதுக்கு நிறைய செலவு பண்ணியிருக்காங்கல்ல. For example light, fan, fridge, சகோதரிகள்லாம் தங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா செட்டப்பும் அவங்க இருக்கும் இல்லையா, இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்க, ஏன்னா இவங்களுக்கு தானே அது, எடுத்துகிட்டு போவாங்க, அவ்வளோதான் பண்ண முடியும். ஸோ எப்பவுமே ஒரு சென்டர் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, நம்ம போகிறதா இருந்தாலும் ஒரு டாக்குமெண்டேஷன் இருக்கிறது நல்லது. இத்தனைக்கும் தெரிஞ்சவங்களாவே இருந்தால் கூட இங்கே தான் அங்கே தப்பு நடந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது தெரிஞ்சவங்க கேட்டோன்னே கொடுத்தாங்க, பல வருஷமாக அங்கே வரவே இல்லை, அது கரெக்டு தான். ஆனால் அந்த இடத்த வந்து பார்த்தோன்னே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிறத பார்த்தோன்னே ஏன் நம்ம சும்மா கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் வந்ததுனால வாடகை கேட்டாங்க, வாடகையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணோம், அவங்களுக்கு ஏதோ ஃபினான்ஷியல் கிரைசிஸோ வந்துச்சோன்னோ வித்துட்டு காசு பார்க்கலாம்னு நினச்சிருப்பாங்க, அதனால வித்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது டாக்குமெண்டேஷன் இல்லாதது பிரச்சனை அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ வந்து அவங்க வேற இடம் போகலாம், இல்லாட்டி அந்த ஏற்கனவே வாங்கினவர்கிட்ட பேசி பார்த்து அங்கேயே கண்டினியூ பண்ணலாம், இல்லை அவங்ககிட்டே விலைக்கு வாங்கலாம். இப்படி 4-5 ஆப்ஷன் இருக்குது, இவங்க அதை ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணலாம். பரவாயில்ல. இந்த மாதிரி பல விஷயங்கள் எனக்கு நான் ஆன்லைனில் இருக்கிறதுனாலையும் எனக்கு மெசேஜாக வந்துகிட்டே இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு சென்டர், அது ஒரு சகோதரி, இது ரொம்ப ஏழ்மையானவங்க, ரொம்ப அற்ப அமௌண்ட்டுக்கு வாடகை கொடுக்குறேன்னா அந்த அந்த பைசா தான் உங்களுக்கு ஒரே வருமானம். அதை வச்சு நீங்கள் பெருசாக ஒன்றும் சாதிக்க முடியாது. அந்த இடமும் ஒரு மாதிரி டஞ்சனாக தான் இருந்தது. அது இவங்க சென்டருக்கு வர்றவங்க காசு போட்டு ரெடி பண்ணுறாங்க, ஒரு 40-50,000 செலவு பண்ணி அந்த ரெடி பண்ணுறாங்க, யூஸ் பண்ணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10-15 வருஷம் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. வெறும் அந்த சொற்ப அமௌண்ட் வாடகை கொடுத்தா அதே வாடகை தான், என்றைக்குமே கூட்டவே இல்லை. கோவிட் டைமில் அதில் பாதி தான் கொடுத்தாங்க. இப்படிலாம் இருந்தாங்க. கடைசியில் எங்களுக்கு இந்த இடம் வேணான்ட்டு இவங்க வந்துட்டாங்க, சென்டர் நடத்துகிறவங்க வெளியே வந்துட்டாங்க. அன்றைக்கி நாங்கள் செலவு பண்ணாலும் இந்த அமௌண்ட்டு அந்த காசை திருப்பி கொடுங்கன்னு இவங்களை ப்ரெஷர் பண்ணுறாங்க.
இதுவும் சரி கிடையாது. பாருங்களேன், யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான். இப்படி நடந்திருக்கு. இனி ஒரு இது கேட்டால் உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். நிறைய இடத்துல தமிழ்நாட்டில் இப்படிலாம் இருக்குது. சிவன் கோயில் இருக்கு இல்லையா, அதுக்குன்னு நிறைய ஏக்கர் கணக்கான இடம் இருக்கும். கோயிலோட நிலங்கள்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து அரசியல்வாதிகள், மக்கள் வித்துடுறாங்க தவறான வழியில். அதை ஒரு ஆள் வாங்குறான். அவன் யாருக்கு வாடகை கொடுக்குறான்னா நம்ம ராஜயோக சென்டருக்கு வாடகை கொடுக்குறான். யாரோட இடம்? சிவனோட இடம். அது எவனோ விற்கிறான், அது ஒரு அரசியல்வாதி வாங்குறான், அரசியல்வாதியோ ஒரு பிஸ்னஸ் மேனோ வாங்குறான். அங்கே வாடகைக்கு நம்ம ஆளுங்க போகிறாங்க. சிவன் கோயில் இருக்கிற ஒரு இடத்துல நம்ம ஆளுங்க போகிறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்மளே காசு போட்டு அந்த இடத்த வாங்கிக்கிறோம். இப்போ அந்த இடம் வந்து நம்மளுக்கு காசு கொடுத்து வாங்குற மாதிரி, புரியுதுங்களா? இப்போது அந்த சென்டர் வந்து அடுத்த லெவல் பண்ண போகிறோம், அதை பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு மாணவர்கள்கிட்ட காசு கேட்குறாங்க. அந்த சென்டர் சம்மந்தப்பட்டவங்க மாணவர்கள் நமக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஆனால் இப்படி கேட்குறாங்க, இந்த இடம் என்னைக்கு வேணால் யாராவது ஒருத்த கம்ப்ளைண்ட் பண்ணால் போதும், அங்கே இருக்கிற அந்த கோயில் சம்மந்தப்பட்ட நிலத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அடித்து விரட்டிடுவாங்க, சட்டப்படியே வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. அப்போ நம்ம லட்சக்கணக்கில் கோடி கணக்கு போட்டு வாங்கின அந்த இடம் காந்தி கணக்கில் போயிடும். இதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நான் ஏன் காசு தரணும் டொனேஷன் பேர்ல? எனக்கு நல்லா தெரியும், ஒரே ஒரு பெட்டிஷன் தான், யாராவது ஒருத்தர் எங்கேயாவது போட்டால் போதும், இந்த கோயிலுக்கு நிலம் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டது அப்படின்னு போட்டாவே போதும், அங்கே இருக்கவங்கெல்லாம் வெக்கேட் பண்ணி போக வேண்டியதான், சொந்த வீடு வச்சிருந்தா கூட. அதில் நம்ம இடமும் சேர்ந்து போவோம். என்ன கேள்வி கேட்குறாங்க, எப்படி கேட்குறாங்கன்னா, சிவன் சொத்து குலநாசம்னு சொல்கிறோம், அந்த இடத்தையே நீங்களே ஆட்டையை போட்டுப்பீங்க, நீங்கள் சிவனை பற்றி நாலேஜ் கொடுப்பீங்க, இதுதான் நீங்கள் சிவனுக்கு பண்ணுற விஷயம், நல்ல விஷயங்களா? இதுதான் நீங்கள் எக்ஸாம்பிளாக இருக்கீங்களா? நம்மளை பார்த்து பச்சை பச்சையாக கேட்குறாங்க. இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. வேற ஒரு சென்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 வருஷமா நடக்கிற ஒரு சென்டரு, அந்த இடத்த வித்துடுறாங்க. வித்துட்டு வேற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு இடம் வாங்கி அதில் ஒரு பெருசாக ரெட்ரீட் சென்டர் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி கொண்டு போய் பைசாவை போடுறாங்க. அது வந்து ஏதோ ஒரு லீகல் இஷ்யூல போய் மாட்டிக்குது. இப்போ ஒரு 5-6 வருஷமா அதே லீகல் ப்ராப்ளத்தில் ஓடின்னு இருக்கு. அப்படின்னா என்ன, இந்த இயக்கத்தில் சேர்ந்தவங்க இடம் வாங்கும்போது அந்த அந்த ஜாகிரபி இதெல்லாம் ஸ்டடியே பண்றது இல்லை. யார் காசு? டொனேஷன் கொடுக்குறவங்க காசு, அது எப்படி போனா என்னன்ற மாதிரி மனநிலையில இருக்காங்க. இல்லைன்னா இந்த தப்பெல்லாம் பண்ணுவாங்களா யாராவது? அப்போ கொஞ்சம் யோசிக்க வேண்டியது. இதெல்லாம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம யூடியூப்ல சொல்லவே வேணாம்னு நினைக்கிறோம், ஆனால் கேள்வி மேலே கேள்வி மேலே வந்துட்டு இருக்கு. இப்படி பண்ணுறீங்களே அப்படி பண்ணுறீங்களே அப்படிலாம் வரும்போது இது சொல்ல வேண்டியிருக்கு.
ஸோ மாணவர்களாக இருந்து நீங்கள் சென்டருக்கு இடம் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் ஒரு டாக்குமெண்ட் பண்ணி சென்டருக்கு கொடுங்க. அந்த ஊரில் வந்து ஒரு 10,000 ரூபா வாடகை போதா ஒரு 5,000 ரூபா வாங்கிக்கோங்க. ஏன்னா பாபாவுக்கு அந்த 5,000மும் உங்களுக்கு தேவையில்லைன்னா திரும்பவும் சென்டருக்கே நீங்கள் டொனேஷனாக வேறு வேறு ரூபத்தில் செலவு பண்ணிவிடுங்க. ஆனால் இந்த மாதிரி டாக்குமெண்ட் பண்ணுங்க. ஒரு 11 மாதத்துக்குன்னு கணக்கு போடுங்க. இவங்க அங்கே சென்டர் ஒழுங்காக நடத்தலையா நீங்கள் இடத்த வாங்கிக்கோங்க, நீங்கள் வெளி ஆளுங்களுக்கு கொடுங்க வாடகைக்கு. இப்படி யோசிங்க, புத்திசாலியாக இருங்க. அதே மாதிரி நம்ம ராஜயோகிகள் சென்டர் ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு இடத்துல போனோம்னா இது மாதிரி போய் ஏமாறாதீங்க. யாரோ ஒருத்தர் இடம் கொடுப்பாங்களா, அந்த இடத்த நீங்கள் ரெடி பண்ணுவீங்களா, ரெடி பண்ணி முடிச்சோன்னா அவங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்களா, எடுத்துன்னு விற்றுருவாங்களா, இதுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்காதீங்க. ஸோ சென்டருக்கு நீங்கள் கொடுத்தாலும் சரி, நீங்கள் சென்டருக்காக ஒரு இடத்த வாடகை எடுத்தாலும் சரி, ரெண்டுலுமே யுக்தியோட நடந்துங்க. சரியா? பரமாத்மா நல்லவங்களா இருக்க சொல்றாரு, முட்டாளா இருங்கன்னு சொல்லவே இல்லை. எல்லா விஷயத்துலையும் நீங்க யுக்தியா நடந்துக்கங்க அப்படின்னு தான் சொல்றாரு. சரியா? எனக்கு இந்த சுச்சுவேஷன்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாருங்களேன், ஒரு இடம் பார்க்குறாங்க, அதை ரெடி பண்றாங்க, சென்டர் நடத்துறாங்க, 10-20 வருஷமா நடத்துறாங்க. திடீர்னு அந்த ஓனர் வராரு, எனக்கு இந்த இடம் எனக்கே ஓனன்றாங்க. சரி, சமாதானம் பண்ணி அவங்க வாடகை கொடுக்குறாங்க. அது கொஞ்ச நாள் போது, ஒரு நாள் திடீர்னு ஒரு நாள் வந்து வித்தாச்சுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன? ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன் இல்லாதனால. அவங்க கிட்ட இருந்து இப்போ இந்த அம்மா வேற யாருக்கா வித்த நம்மளே இவங்களே வாங்கிருக்கலாமே, ஒழுங்கு நல்ல நடைமுறை பேச்சுவார்த்தைலாம் நல்லபடியாக இருந்திருந்தா. சரியா? ஸோ இது என்னோட தாழ்மையான கருத்து. அதாவது என்ன கருத்துன்னா, சென்டர் கொடுக்குறவங்க யோசிச்சு கொடுங்க, டாக்குமெண்ட் பண்ணி கொடுங்க. சென்டருக்காக இடம் எடுக்க போறவங்களும் அந்த இடம் வந்து வாங்குறதா இருந்தா, இது எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா, நிறைய சகோதரிகள், அதாவது சென்டர் ஹெட்டாக இருக்கிற சகோதரிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க வாடகை இடத்துல இருக்காங்க, அந்த இடத்த சொந்தமாக காசு கொடுத்து வாங்கிடணும்னு நினைக்கிறாங்க. அப்புறம் ட்ராமால இன்னும் டைமே கம்மிங்க, 2025 இருக்கும், 36ல் பேக்கப் பண்ணிட்டு போவோம். இப்போ நீங்கள் சொந்தமாக அந்த இடம் வாங்கி இப்போ பாருங்க, அந்த இடம் வந்து ஒரு 2 கோடி ரூபா போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். யார்கிட்ட இந்த காசு 2 கோடி வாங்குவீங்க? அங்கே இருக்க மாணவர்கிட்ட தானே வாங்குவீங்க. வாங்கிட்டு ஒரு 5 வருஷம் 10 வருஷத்தில் ட்ராமா முடிஞ்சு கிளம்பி போகணும். அதுக்கு வாடகை வீட்டில் இருந்தா என்ன பிரச்சனை உங்களுக்கு? யோசிக்கணும்ல, தேவையா அங்கே ரியலாக அந்த இடத்துல அப்படின்னு யோசிக்கணும்ல. அதே மாதிரி நம்ம MBA கோர்சஸ்லாம் நடத்துகிறோம், ராஜயோகத்திலேயே நடத்துகிறோம், ரொம்ப நல்லா நடத்துகிறாங்க. அதில் நான் கேள்விப்பட்ட நியூஸ், ஓகேவா, எல்லாம் எந்த அளவுக்கு உண்மை என்னன்னு தெரியாது. நம்மளே BrahmaKumaris யூனிவர்சிட்டி அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண மாதிரியும், பாபா கிட்ட போய் கேட்ட மாதிரியும், பாபா வந்து நிறைய யூனிவர்சிட்டி இருக்குது, நிறைய பேர் நீங்கள் டைப் பண்ணி பண்ணால் போதும், நமக்குன்னு தனியாக யூனிவர்சிட்டி தேவையில்லை அப்படின்னு பாபா சொன்னதா, அதுக்கப்புறம் இவங்க அந்த யூனிவர்சிட்டி ஐடியாவை கைவிட்டதா கேள்விப்பட்டிருக்கேன். பரமாத்மாவை என்ன சொல்றாரு, இருக்கிற இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, வாடகை கிடைக்குதா வாடகையில் இருந்துட்டு போங்க, யாராவது ஸ்டூடெண்டே கொடுக்குறாங்க அதை பயன்படுத்திட்டு போங்க அப்படின்னு தான் சொல்றாரு. எல்லாருமே அதை சொந்த வீடாக வாங்க பாருங்க. நம்மளே என்ன சொல்றோம், புதுசாக இடம் வாங்குறதுல பைசா போடாதீங்க, அந்த பைசா இருந்ததா நீங்க தான தர்மம் பண்ணுங்க, நீங்க ஊர் ஊரா சுத்தி பாருங்க, இப்படி சொல்றோம். ஏன் நீங்க இப்போ வந்து ஒவ்வொன்றையும் சொந்தமாக வாங்கிக்கணும்னு நினைக்கிறீங்க? இருக்கிறது கொஞ்ச நாள் புருஷார்த்தம் பண்ணி வீட்டுக்கு போறத வழியை பார்க்கறத விட்டுட்டு, யார் கொடுக்குற காசு? மாணவர்கள் தானே கொடுக்கணும்.
இது கொஞ்சம் யோசிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. ஸோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ப்ராப்ளத்துக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.